நாம் நிறைய நேரத்துல இந்த தெய்வீக ஆலோசனையை நாம் வந்து என்ன பண்றது இல்ல, கேட்கறது இல்ல, கவனிக்கிறதே இல்லை. பாருங்க, எப்படி ஒரு ஆலோசனை வெற்றிக்கு நடத்துதோ அது மாதிரி தப்பான ஆலோசனைகள் தான் சில பேரை தோல்விக்கும் நடத்திருக்கு. உங்களுக்காக புதுசா ஃப்ரெஷ்ஷா அவர் ஒன்ன பேசுவார், அதை கேளுங்க. அதை கேட்பதுதான் ரொம்ப அவசியமா இருக்கிறது. ஏன்னா நிறைய பேர் தேவனை வாழ்க்கையின் தேவனாக பார்க்கறதே இல்லையே. ஏன் ஆண்டவரே, ஒய், ஏன் நான் தோத்து போறேன், ஏன் இதுல இருந்து நான் வெளியே வர்றதுக்கு நீங்க எனக்கு சொல்லுங்க. தாவீதுடைய வாழ்க்கையில ரொம்ப பல காரியம் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுல ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? அவன் எந்த யுத்தத்திலையும் தோத்ததே கிடையாது. ஆனா கூட ஒவ்வொரு முறையும் யுத்தம் பண்ணும்போது ஷால் ஐ கோ அப்படின்னு கேட்கிறான். இப்போ அவன் போய் என்ன பண்றான், போட்டா சிங்கிள் ஒரு தூண்டில் தான் போட சொன்னாரு. இதுக்கு முன்னாடி என்ன போட சொன்னாரு? வலைகளை போட சொன்னாரு. இப்ப என்ன போட சொல்றாரு? தூண்டில். இப்போ போட்டா அப்போ நிறைய மீன் வந்து வலை கிளியத்தக்கதா ஏராளம் வந்தது. அது ஒரு விதமான அபண்டன்ஸ் அவன் பார்த்தான். ஆனா இப்போ போடுறது வலை கிடையாது, என்னது? தூண்டில். பிடிக்க போறது என்னது? ஒரே மீன். அது திறந்து பார்த்தா எல்லா தேவையும் சந்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மீனுக்குள்ளேயே அவர் வச்சிருந்தாரு, வெள்ளி பணம் சுமந்த மீன். அநேகர் தோற்று கொண்டிருப்பதற்கு காரணம் ஆலோசனை கேட்கும் பழக்கமே இல்லாதது. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒரு வாலிப பையன் நினைச்சா கூட அவன் அவன் யாரா? கிழவன். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வாழ்ந்த தேவனுடைய மனிதர்கள் அந்த காலகட்டத்துக்கான தேவனுடைய வார்த்தையை அவர்கள் தேவனிடத்திலே கேட்டிருக்கிறார்கள்.